அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் 21/7/2024 தேதி முதல் 13/8/2024 தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மீண்டும் தர்மம் வெல்லும் என்ற அளவில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன. குறிப்பா 21/7/2024 தேதி அன்று புதன் பகவான் சந்திரனுடைய ராசியான கடகராசியில் சஞ்சரிக்கிறாரு. அவர் வக்ரம் பெறுகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ர இயக்கத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புதன் பகவானுடைய வக்ரன் கதி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பதுக்கு முன்னாடி புதன் பகவான் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்துல பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறைக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதியான புதன் கிரகமாகுங்க. எந்த ஒரு வித்தையையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு முன் அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன் பகவான்ங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான ஒரு கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சாரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாருங்க. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக விளங்குகிறாருங்க. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்நாளில் வேண்டுமானாலும் நாம் வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக அமைகிறதுங்க. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம் மற்றும் கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க. அதே போல புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாரு. அதாவது இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சகாயஸ்தானத்தில் தனாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தனவரவு தாராளமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சொத்து வாங்கும் முயற்சிகள் கை கொடுங்க. ஜென்மராசியில் குரு இருப்பதால் நிம்மதி குறைவாக இருந்தாலும் நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க. நிகழ்கால தேவைகள் அனைத்துமே நிறைவேற இருக்கு. குருவினுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே புதனுடைய வக்ரகதி நிகழக்கூடிய தருணங்கள்ல உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் வரையாதிபதி இவைகள் இரண்டும் சேரும் போது கிடைக்கும் லாபம் முழுவதும் விரயமாகும் நிலை உருவாகுங்க. எனவே சேமிக்க இயலாது. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. கிடைத்த லாபத்தை தொழிலுக்கான மூலதனமாக உபயோகப்படுத்தி கொள்ள இயலாதுங்க. உத்தியோகம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை சந்திக்க நேரிடுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல 21ஆம் தேதி புதன் சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறுகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதியான புதன் அவர் வக்ரம் பெறும்போது பணத்தட்டுப்பாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கலில் குழப்பம் ஏற்படுங்க. அதனால் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கலாங்க. தொழிலில் குறுக்கீடுகள் ஏற்படலாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. இருந்தாலும் இது மாதிரியான சூழ்நிலைகளை மனம் தளராமல் உங்களுடைய வேலையை சரிவர செய்து முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர். வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. இதனால உங்களுடைய முன்னேற்ற பாதைகளை முட்டுக்கட்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க இருக்குதுங்க. உடல் உபாதைகள் நீங்க இருக்குது. இதனால் தேவையில்லாத வீண் மருத்துவ செலவுகள் நீங்கி எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அதே நேரத்தில் உள்ளத்தில் தன்னம்பிக்கை குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. தொழிலை சரிவர கவனிக்க இயலாது. எதிலும் மனக்குழப்பம், எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி சக பணியாளர்களிடம் தெரிவிக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல உங்களுடைய குடும்ப சொந்த விஷயங்களை பற்றி சக பணியாளர்களிடமோ அல்லது உங்களுடைய உத்தியோக நிர்வாகிகளை பற்றியோ யாரிடமும் எதற்காகவும் பேச வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இந்த புதன் பகவானுடைய வக்ரம் நீங்கும் வரை சற்று பொறுமை காப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த புத வக்ர நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. அரசியல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாற்று இனத்தவர்களுடைய ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய சூழ்நிலை மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. அதே போல் கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வருமானம் திருப்தி தரும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவோ இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த புதன் பகவானுடைய வக்ரகதி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படும் தருணங்களில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.